வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவில் சிவபெருமான் தன்னைத்தானே பூஜித்த திருத்தலத்தை பற்றி தான். இந்த கோயிலோட சிறப்புகள் பற்றியும் எதற்காக சிவபெருமான் தன்னைத்தானே பூஜித்தார் என்பதை பற்றியும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். மதுரை மாநகரோட மையப்பகுதியில் அமைந்திருக்கிற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு தென்மேற்கு திசையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இத்திருத்தலத்தோட தல விருட்சம் 10 இலைகளை கொண்ட தசதல வில்வ மரம். கிழக்கு முகமாக அமைந்திருக்கிற லிங்கத்திற்கு சிவபெருமானும் பார்வதியும் பூஜை செய்வது போல இத்திருத்தலத்தில் காட்சியளிக்கிறாங்க. இந்த திருத்தலத்தில் இறைவன் இம்மையிலும் நன்மை தருவார் என்ற திருநாமத்திலும் அம்பாள் மத்தியபுரி நாயகி என்ற திருநாமத்திலும் அருள்பாலிக்கிறாங்க. இந்த பெயர் வர என்ன காரணம் என்றதை பார்க்கலாம். மதுரையை ஆட்சி புரிந்த மலையத்துவஜ பாண்டியனின் மகளாக பிறக்கிறாங்க மீனாட்சி. தன் தந்தையோட காலத்துக்கு பிறகு மீனாட்சி மதுரையை ஆட்சி புரிகிறாள். மீனாட்சியை மணக்க சிவபெருமான் சுந்தரேஸ்வரராக அவதரிக்கிறாரு. மீனாட்சியை மணம் முடித்த பிறகு மதுரையை ஆட்சி செய்ய ஆட்சி பீடத்தில் அமர்வதற்கு முன்பாக மன்னர் சிவபூஜை செய்யணுங்கிறது நியதி. அதனால் சிவபெருமான் தன்னுடைய ஆத்மாவையே லிங்கமாக பாவித்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக பூஜை செய்கிறாங்க. லிங்க வடிவில் இருக்கிற சிவபெருமான் கிழக்கு நோக்கியும் மீனாட்சி சுந்தரேஸ்வரராக இருக்கிற சிவனும் பார்வதியும் மேற்கு முகமாக அமைந்து லிங்கத்தை வழிபடுவதாக காட்சியளிக்கிறாங்க. இந்த மாதிரி சிவபெருமான் தன்னை தானே பூஜை செய்வது இந்த திருத்தலத்தோட தனிச்சிறப்பாகும். எனவே இந்த திருத்தலம் பூலோக கைலாயம் அப்படின்னு அழைக்கப்படுது. சுந்தரேஸ்வரராக வந்த சிவபெருமானுக்கே அருளிய லிங்கமாக இருக்கிறதுனால மூலவர் இம்மையிலும் நன்மை தருவார் அப்படின்ற திருநாமத்தில் அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலுக்கு நிறைய தனிச்சிறப்புகள் இருக்குது. எந்த கோவிலுக்கு போனாலும் லிங்கத்தோட முன்புற தரிசனம் நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த கோயிலில் லிங்கத்தோட பின்புற தரிசனமும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா முன்பகுதி மீனாட்சி சுந்தரேஸ்வரரை நோக்கியபடி அமைந்திருக்கும். மீனாட்சி அம்மன் கோவிலில் சிவனுக்கு பட்டாபிஷேகம் நடப்பதற்கு முன்பாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இந்த கோயிலை எழுந்தருளி மூவருக்குமே ஒரே நேரத்தில் பூஜை ஆராதனை நடப்பது ஐதீகம். ஒருவர் செய்த பாவத்தை இந்த பிறவியிலேயே நீக்கி நன்மை தர்றதுனால மூலவர் இம்மையிலும் நன்மை தருவார் அப்படின்ற திருநாமத்தில் அழைக்கப்படுறாரு. சிவபக்தனான ராவணனை கொன்ற தோஷம் நீங்க ராமர் மணல்லிங்கத்தை உருவாக்கி வழிபட்டதைப் போல இந்த கோயில்லையும் மணல்லிங்கம் அமைந்திருக்கு. லிங்கத்திற்கு பின்னால் கோதண்டராமர் காட்சியளிக்கிறார்.
இந்த கோவிலில் இருக்கிற ஜுரதேவர், ஜுரசக்தி ஆகிய இரண்டு தெய்வங்களுக்கும் மிளகு ரசம், புளியோதரை நைவேத்தியமாக படைத்து வழிபட்டால் கடுமையான ஜுரத்தில் இருக்கிறவங்களும் சீக்கிரமாக குணமாயிருவாங்க அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை. இந்த கோயிலோட தனிச்சிறப்பு என்னென்னா, பொதுவாக அம்மன் கோயிலில் தான் பூக்குழி இறங்குவாங்க. இந்த திருத்தலத்தில் உள்ள முருகனுக்கு பூக்குழி இறங்குவாங்க. வைகாசி விசாகத்துக்கு மறுநாள் இந்த வைபவம் கொண்டாடப்படுது. இந்த கோயிலோட முக்கிய திருவிழாக்கள் மாசி மகோற்சவம், வைகாசி விசாகம், ஆவணி திருவிழா, சிவராத்திரி, திருக்கார்த்திகை விமர்சையாக கொண்டாடப்படுது. இவ்வளவு சிறப்புமிக்க அந்த திருத்தலத்திற்கு நாமும் சென்று இறைவன் அருள் பெறுவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.